Hi, hello, welcome to our channel Sivadivya vlog. இன்னைக்கு வந்துட்டு எதை பற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னா, பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு செட்டப்பு எப்படி உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. இன்னைக்கு வந்து எல்லாருமே நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லலாம்னு இருக்கேன். வாங்க இன்னைக்கு நம்ம வந்து வீடியோக்குள்ளே
போலாம் போலாம்.
அட கோரஸா சொல்லுங்கப்பா. போலாம்.
போலாம்.
நிறைய பேர் வந்து எங்களோட வீடு வந்து பால் காய்ச்சி முடிஞ்சுதான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் வந்து எல்லாமே ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், வீடியோ போடுறேன், எல்லா வீடியோஸும் நீங்க பாக்குறீங்க. அப்படிங்கும்போது உங்க யார்கிட்டயும் சொல்லாம நான் பால் காய்ச்சி பண்ணிடுவேனா? எஸ் வாங்கோ, பண்ணிடுவோமா? அப்படி No, கண்டிப்பா நாங்க வந்து அப்படி பண்ண மாட்டோம்.
No no.
எல்லாருக்கும் கண்டிப்பா சொல்லுவோம். இன்னும் பால் காய்ச்சுக்கு வந்து டேட் இருக்கு, அதனாலதான் இன்னுமே நான் வெளியில சொல்லாம இருக்கேன். நிறைய பேர் வந்து சொன்னீங்க இன்விடேஷன் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஆனா ஏன் எங்களுக்கு இன்னும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்றீங்க. இன்விடேஷன் வந்து லாங்கா இருக்கவங்களுக்கு தான் நான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்குமே லோக்கல்ல இன்னும் நான் ஸ்டார்ட்டே பண்ணலை, இதுக்கப்புறம் தான் நான் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அதனால நான் வந்துட்டு இன்னும் டிலே பண்றதுக்கான காரணம் இன்னும் நமக்கு நாள் இருக்கு அப்படிங்கறனால தான். ஸோ அதனால நீங்க யாரும் கன்ஃபியூஸ் ஆயிட வேண்டாம், நான் யார்கிட்டையும் சொல்லாம பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா அவன் அப்படி தூங்கிட்டு இருக்கான்? ஒன்னும் இல்ல, கேட்கவும் எந்திரிச்சிட்டான். ஒன்னும் இல்ல, தலைய பாத்தீங்களா இப்படி வச்சு தூங்கிட்டு இருக்கான். அண்ட் ப்ரௌனி,
Brownie,
brownie ஏன்டா அப்படி தூங்குற என்னமோ? உட்காரு. ப்ரௌனிக்கு தான் வந்துட்டு அங்க என்னென்ன ஃபெசிலிட்டி பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல இப்ப வரைக்கும். இங்க ஒரு கூண்டு வந்து இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வாங்கணும். கிட்டத்தட்ட இது வந்து 17,000 இருக்கும். இந்த கூண்டு செய்யும் போதே கிட்டத்தட்ட எங்களுக்கு இந்த கூண்டு செய்ய அப்புறம் வாடகை எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 15 ரூபா பக்கம் எங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு சரி அவனுக்கு ஏதாவது தனியாக பண்ண முடியுமான்னு பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்கு அது வந்து பண்ண முடியலை.
இப்போ அவனுக்காக அங்கே போயிட்டு அவன் எப்படி கம்ஃபர்ட்டாக இருக்கான் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக கூண்டும் இருக்குது, அது இல்லாமல் வீட்டு முன்னாடியும் அவனுக்கு நல்லா ஸ்பேஸ் இருக்குது. நாங்கள் மட்டும்தான் இருக்க போகிறோம் அப்படிங்கும்போது அவனுக்கு ஒன்றும் பெருசாக இருக்க போகிறதில்ல. அதனால சரி அவனுக்கு அங்கே போயிட்டு அவனுக்கு என்ன சௌரியமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்துருக்கோம். இன்னும் அதுக்காக எதுவுமே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலை.
இனிமேல் நாங்க புது வீட்டுக்கு போனா அங்க நாங்க வீடியோ போடுவோம், இங்க வீடியோவே போட மாட்டோம்.
ஆமாம், எல்லாருக்கும் அது ஒரு டவுட் இருக்கு. வீடியோ ஆனால் நான் இங்கிருந்து தானே போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் எல்லாருமே கேட்கறது என்னன்னா, புது வீட்டுக்கு போயிட்டீங்களா, அதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லையே, ஷிஃப்ட் ஆயிட்டீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. அப்படி நான் ஷிஃப்ட் ஆகுற மாதிரி இருந்தால் அந்த வீட்டுல இருந்து நல்லா வீடியோஸ் வருமே, ஏன் இன்னும் வீடியோ போடலை? இந்த வீட்டுல இருந்தே தான் நான் இன்னும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் மந்த்து தான் வந்துட்டு நம்ம வந்து பால் காய்ச்சி வச்சிருக்கோம். அதை வந்து நான் இப்போவே சொல்லிடுறேன். டேட் மட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன், அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆமா, இவனை நாளைக்கு குளிக்க வைக்கணும். கொஞ்சம் இவங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களா, அதனால இவனை வந்து சரியா குளிப்பாட்ட முடியல. நானும் வந்து இன்விடேஷன் வைக்கிற வேலையா அதுக்கெல்லாம் போயிட்டோம்.
ப்ரௌனி ப்ரௌனி ப்ரௌனி, இங்க வா இங்க வா.
அப்புறம் சரியா குளிப்பாட்ட முடியல. நாளைக்கு தான் கொஞ்சம் குளிப்பாட்டணும். நாளைக்கு வந்துட்டு கொஞ்சம் இவனை வந்து கொஞ்சம் கேர், இவன் நம்ம அலையிற வேலையில இவனை வந்து கேர் பண்ணிக்கிறதுக்கு சுத்தமா முடியல என்னால. இந்தா தம்பி,
இப்படிதான் அவன் சாப்பிடலைன்னா நாங்க ஊட்டி விடுவோம் எப்பயாச்சும்.
சாப்பிடலின்னா ஊட்டி விடுறதுன்னு இல்லை. இவனுக்கு எப்படின்னா சப்பாத்தி, தோசை, பூரி, புரோட்டா அந்த மாதிரி எல்லாம் இருந்தா ஊட்டி தான் விடணும்.
பூரி, புரோட்டா.
அப்பதான் வந்துட்டு எப்படி உட்கார்ந்துட்டே அதை எந்திரிச்சு கூட வாங்கி சாப்பிடல, படுத்த மேனிக்கே எப்படி சாப்பிட்றேன் பாத்தீங்களா? சொகுசு சாருக்கு. எங்க சார் அப்படிதானுங்க,
திடீர்னு என்ன கவனமா
நல்லா சொகுசா இருக்காரு. இனி அவ்வளவுதான், ஒரு சப்பாத்தி தான்.
கேக்குறது பாருங்களேன்.
அதெல்லாம் நல்லா கேட்பா, திருப்பி திருப்பி கேட்பான், இன்னும் ஏன் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு.
வீடியோ
அதிகமா குடுக்கறது இல்ல, ஏன்னா இதுல எல்லாம் உப்பு சேர்த்துவோம்ல, சப்பாத்தில நான் கொஞ்சம் கம்மியா சேர்த்துறதுனால அதெல்லாம் குடுக்குறேன். உப்பு அதிகமா இருக்கிற ஐட்டம் எல்லாம் டாகுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்தே இவனுக்கு அதிகமா நாங்க கொடுக்கறதே இல்லை. உப்பெல்லாம் இல்லாம தான் சாப்பாடு இப்ப வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கோம். பால், தயிர் அந்த மாதிரி. சிக்கன் பீஸு அதை எப்பவாவது ஒரு 2 பீஸ் 3 பீஸ் தானே போடுறோம் வாரத்துக்கு ஒருக்கா. அடிக்கடி எல்லாம் கொடுக்கறது இல்லை அவனுக்கு.
ரொம்ப பட்டா கக்கிடுவான்.
அவனுக்கு சரியா சாப்பிட தெரியறது இல்ல, டைஜஷன் ஆகுறது இல்ல, வாமிட் பண்ணிடுறான். அதனால அவனுக்கு இந்த மாதிரி வெஜிடேரியன் ஐட்டமாவே தான் அதிகமா கொடுக்கறது.
என்ன அக்கா அவ்வளோதான், அக்கா அப்புறமா கொடுப்பா. அவங்க ரெண்டு பேர்த்தையும் முழிச்சு முழிச்சு பாக்குறான், கொடுப்பாங்களா இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னன்னா இதைத்தான் சொல்லணும்னு நினைச்சேன். நான் புது வீட்டுக்கு போயிட்டேன்னா கண்டிப்பா அங்கிருந்து தான் வீடியோ கண்டினியூ பண்ணுவேன். உங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவோம். கண்டிப்பா நீங்க எல்லாருமே பால் காய்ச்சிக்கு வரணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்ணணும் அப்படின்னு தான் எனக்கும் ஆசை. தனிப்பட்ட முறையில நான் பண்ணணும்னு எதையுமே நினைக்கவே இல்லை. தனியா யாருக்கும் சொல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தா கண்டிப்பா நான் ஸ்டார்டிங்ல இருந்து எதுவுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். இப்ப வரைக்குமே நான் எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அப்புறம் கேட்டாங்க, வீடு கட்டும்போது நீங்க சும்மா காமிச்சீங்க, அதுக்கப்புறம் இப்பவும் வெளியில நின்னுதான் காமிச்சீங்க, உள்ளெல்லாம் காமிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்துட்டு இதுக்கப்புறம் என்ன வீடு வந்து சரி எப்படியும் கிரகப்பிரவேசத்தப்ப நம்ம காமிக்க தான் போறோம் அப்படிங்கறனாலதான் சரி இப்ப வரைக்கும் நான் வந்து வீடு வந்து உங்க யாருக்குமே காமிக்காம இருக்கேன். கண்டிப்பா அப்ப வந்துட்டு நீங்க வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு நீங்க சொல்லுங்க. நீங்க எல்லாருமே நேர்ல வந்து அதை வந்து பார்த்து சொல்லணும் அப்படிங்கறது தான் ஆசை. ரொம்ப பெரிய வீடு இல்லை, ஆனாலும் நம்மளுதுன்னு ஒரு வீடு அப்படிங்கறனாலதான் இவ்வளோ தூரம் அதை பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேற ஒரு விஷயமும் இல்லை. ஏன்னா நம்ம காலத்துக்கும் அங்கதானே இருக்க போறோம். இதுக்கப்புறம் நம்ம அந்த வீட்டுல மட்டும்தான் நம்மளோட எல்லாமே அப்படிங்கும்போது அதை வந்து பார்த்து பார்த்து பண்ணணுங்கிறனால ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
ப்ரௌனிக்கு வந்து எப்பயாச்சும் இந்த மேக்கப்பு பனியன் அதெல்லாம் போட்டு விட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணலான்னு. அப்புறம் அப்படியே நாங்களும் மறந்துட்டோம், அம்மாவும் எதுவும் போடல.
இப்ப இவங்க எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க. ஊருக்கு போயிட்டு இப்ப நேத்து தான் வந்திருக்காங்க. நான் ஒருத்தி மட்டும் அவனுக்கு எப்படி மேக்கப் போடுறது உட்காந்து, அதனாலதான் மேக்கப் போடல. சரி நாளைக்கு வேணா அவனை குளிப்பாட்டி விட்டுட்டு மேக்கப் போட்டு நம்ம வீடியோ போடுவோம், சரியா?
ஓகே
ஓகே. தம்பி பேசுடா.
போமா குட்டி, என்ன வீடியோ நம்ம செய்யணும்னாக்கா போமா. அந்த
என் செல்லக்குட்டி எப்பவுமே குவைட் டைப் தான், பேசவே பேசாது யார்கிட்டயும் அப்படிதான். இப்போ வந்து நாங்க மட்டும்தான், இப்ப நாங்க ரெண்டு பேரும் எப்படின்னா நம்ம மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படி யோசிப்போம். ஆனா இவர் அப்படி யோசிக்க மாட்டாரு. அதையும் தாண்டி பல லட்சம் பேர் நம்மளை பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு யோசிப்பாரு. ஏன் தங்கம் அப்படிதானே? எஸ், அதுவே சத்தம் வரல. சோ அந்த மாதிரி டைப் இவரு. அவன் காதை ஏன்டா புடிச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்க? அவனை போட்டு சித்திரவதை பண்ணி எடுத்துருவாங்க. சின்னதுல எல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கும். இப்ப ஏதோ பக்குவமா இருக்காங்க, ஹேண்டில் பண்றாங்க. சின்னதுல எல்லாம் போட்டு வாட்டி வதக்கி எடுத்துருவாங்க இவனை.
சின்னதுல எனக்கு ப்ரௌனியோட வாழை பார்த்தா பிடிக்காது, வாழை போட்டு இழுத்துக்கிட்டே இருப்பேன்.
ஆமா, இழுத்துக்கிட்டே இருப்பா. அப்புறம் அவன்கிட்ட கடி வாங்குவா.
அப்ப நான்
அவ்வளவுதான் அவளோட வேலையே.
மூக்குல அன்னைக்கு புரண்டி வச்சுட்டான் இவன், லொல்லு பிடிச்சுவன், மூக்குல புரண்டி வச்சுட்டான்.
அவளோட இதை வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கறனாலதான் சரி நான் வந்து சொல்லலாம் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா அதிகமா கேக்குறீங்க, ஏன் அதை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. நான் இன்விடேஷன் வைக்கிறனால தான் ப்ராப்பரா வீடியோ கூட போட முடியல. நான் யூடியூப்லயும் ப்ராப்பரா வீடியோ போடல, இன்ஸ்டாகிராம்லயும் ப்ராப்பரா வீடியோ போடல, எதுலையுமே இப்போதைக்கு ப்ராப்பரா வீடியோவே வராம இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா எனக்கு டைம் இல்லை. நான் அதிகமா சரி ஃபங்க்ஷனுக்குன்னு நமக்கு நிறைய வேலை இருக்கும் இல்லையா, இப்போ சமையலெல்லாம் நம்மளே தான் ஆள் வச்சு பண்றோம், அந்த மாதிரி ஒர்க் இருக்கு, அதுக்கு பார்க்கணும். அப்புறம் நிறைய விஷயம் இருக்கு, உங்களுக்கே தெரியும். சின்ன சின்ன வேலை தான், ஆனா அது பார்க்கணும் அப்படின்னா நம்ம அங்க போகணும், வரணும், அலையணும், அந்த மாதிரி நிறைய வேலை இருக்கு. இன்னும் பர்ச்சேஸும் கூட பண்ணல. கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணும்போது வீடியோ எடுப்போம், சரியா? பர்ச்சேஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல, இனிமேல் தான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும்னு நாங்க நினைச்சிருக்கோம்.
இன்னும் நாங்க துணியே எடுக்கல. துணி எடுக்கும்போது நாங்க காட்டுறோம், துணியும் காட்டுறோம், வீடையும் காட்டுறோம். நீங்க நேர்லயும் வந்து பார்க்கணும்.
அதுதான் எல்லாமே வந்துட்டு டைம் கிடைக்காதனாலதான் நாங்களுமே எடுக்கல. இவங்களும் ஊருக்கு அனுப்பிச்சு விட்டுட்டோம். இவங்களையெல்லாம் ஊருக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு இவ்வளோ நாளா அப்படியே இன்விடேஷன் கொடுக்குற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்ன இவங்களும் ஒர்க்குக்கு போயிட்டு வந்து கொடுக்கறனால கொஞ்சம் டைம் ஆயிருதா, அதனால நம்ம ஒரு சிலரை மட்டும்தான் பார்த்து கொடுக்க முடியுது. அவ்வளோ பெருசாலாம் கூப்பிடுறீங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. நம்மள நெருக்கமா இருக்கவங்க எப்பவுமே ரெகுலரா நம்ம வந்து பேசுறோம், அவங்க நம்மளை மதிச்சு கூப்பிடுறாங்க வைக்கிறாங்க, அந்த மாதிரி பர்சனுக்கு மட்டும்தான் நாங்க கூப்பிட்டுருக்கோம். மத்தபடி எப்பவோ டச் இல்லாம போனவங்க அந்த மாதிரி எல்லாம் யாரையுமே கூப்பிடல. இப்ப டச்ல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நம்ம கூப்பிடுறோம். அப்புறம் அந்த வேலையா இருக்கிறனாலதான் இப்ப வரைக்கும் ப்ராப்பரா வீடியோஸ் எதுவுமே வரல. கண்டிப்பா நம்ம வந்து ஃபங்க்ஷன் முடிக்கிற வரைக்கும் என்னால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நான் வீடியோ வந்து எடுப்பேன். இப்ப ஃபங்க்ஷன் நடக்கிற வரைக்கும் என்னென்னலாம் வீடியோ என்னால எடுக்க முடியுமோ கண்டிப்பா அதெல்லாம் எடுத்து நான் கொடுப்பேன்.
அம்மா மைக்க கொடு.
அப்புறம் ஃபங்க்ஷன் முடிச்சிட்டோம் அப்படின்னா ரெகுலராகவே நம்ம சேனல்ல வந்து கண்டிப்பா வீடியோ வரும். நான் இங்கிருந்து ஷிஃப்ட் பண்ற வீடியோல இருந்து அங்க போயிட்டு ஆல்ட்ரு பண்றது, எடுத்து வைக்கிறது, என்னெல்லாம் பண்ண போறேன் எல்லாமே உங்களுக்கு வீடியோவா கொடுக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட ஆசையும். அங்க போயிட்டு கண்டிப்பா வீடியோ எடுப்பேன், நீங்க அதை பார்க்க தான் போறீங்க. அதனால எனக்கு தொடர்ந்து நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்றீங்க. பட் இன்னுமே நீங்க எல்லாருமே புதுசா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டிவா இருந்தீங்க அப்படின்னா இன்னுமே வாழ்க்கையில இப்ப எடுத்து வைக்கிற படியை விட இன்னும் அடுத்தடுத்து கொஞ்சம் பெரிய படிகளா நான் வைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அந்த எஃபெக்ட்டுக்கு நான் எஃபெக்ட் போடுறேனா அப்படிங்கிறது வந்து இப்ப வரைக்கும் எனக்கு தெரியல. கண்டிப்பா நான் வந்து இதுக்கப்புறம் எஃபெக்ட் போடுவேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன நம்ம வாழ்க்கையில பண்ண போறோம் அப்படிங்கிறத கண்டிப்பா எஃபெக்ட் போடுவேன். ஏதோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. சரி, நீங்க ஓட மாட்டீங்கல்ல, நீங்க கண்டிப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல. ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா இவங்களே தெரிச்சு ஓடிட்டாங்க, அங்க இருக்கிற நீங்க எப்படி தெறிக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல.
நான் எங்க திட்டுறேன்? சும்மா அவனை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்காங்க. கம்முன்னு இருங்க அப்படின்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு வந்து நான் திட்டுறேன் அப்படிங்கிறாங்க. நம்ம சேனலுக்கு நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. வந்துட்டா. ஆமா, இப்படிதான் வந்து உட்காரணும்.
தள்ளிக்கு தள்ளிக்கு.
வா தம்பி, மடியில வந்து. சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எங்க நம்ம ஒரு வேலை பாக்குற மாதிரியா இருக்கு? எப்ப பார்த்தாலும் சண்டை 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 தான். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து நீங்க எல்லாருமே எப்பவுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, பாய் சொல்லலாமா?
ஓகே, பாய்.
பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.